நல்லா உழைப்பாங்க, எல்லா விஷயத்துலையுமே பர்ஃபெக்டா இருப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து குறைவுடையதாகவே இருந்துட்டு இருக்கும். ஒரு நிறைவான தன்மை அவங்களுக்கு இருக்காது. ஆனா நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, நான் நல்லா தான் உழைக்கிறேன், எல்லாமே நல்லா தானே பண்றேன், பட் ஏன் வந்து எனக்கு இந்த குறைகளாவே எல்லாமே வந்துட்டு இருக்கு அப்படின்னா, நீங்க முதல்ல வந்து எல்லா காரியத்திலையுமே இருக்கிற குறைகளை கண்டுபிடிக்கிறீங்க. குறைகளை கண்டுபிடிச்சு மட்டும்தான் சொல்றீங்க, குறைகள் மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுது. இனிமேல இன்னையில இருந்து இந்த ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். எந்த ஒரு காரியமா இருந்தாலுமே அதுல இருக்கிற நிறைகளை மட்டும் பார்த்து நிறைகளை எடுத்து சொல்லுங்க. ஒரு மனிதன் ஒரு எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணியிருப்பான், அதுல வந்து நிறைய நிறைகள் இருக்கும், சில குறைகள் இருக்கும். எடுத்த உடனே அவன்கிட்ட போயிட்டு ஆ இது எல்லாமே இதை இன்னும் இப்படி பண்ணிருக்கலாம், இதை இப்படி செஞ்சிருக்கலாம், இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் ஆக்கப்பூர்வமா ஒரு ஸ்பிரிட்ல இருந்து அவன் பண்ணியிருப்பான். அது எல்லாமே டவுன் ஆகி டிமோட்டிவேட் ஆகி அவனை நீங்க வந்து உளவியல் ரீதியா அவனை எங்க கீழே தள்ளுறீங்க. அப்போ வந்து எப்பவுமே ஒரு எந்த ஒரு காரியத்திலையுமே இருக்கிற எஃபோர்ட்களை பார்த்து அதுல இருக்கிற நிறைகளை கண்டுபிடிச்சு சொல்லுங்க. நிறைகளை கண்டுபிடிச்சு சொல்லும்போது அவங்க இன்னும் வளர்றதுக்கும் அது வந்து ஒரு உந்து சக்தியா இருக்கும். அதே மாதிரி நீங்க பயன்படுத்துற வார்த்தைகள் எப்பவுமே வந்து அவங்கள ஒரு நிறைவுகளை கண்டுபிடிச்சு நீங்க அவங்கள பாராட்டும் போது, நீங்க மோட்டிவேட் பண்ணும்போது உங்க வார்த்தைகள் உங்க வார்த்தைகள் அந்த உங்களோட உள ஒளியை வந்து பெருக்கும். அந்த பெருக்கும் போது தான், நல்ல வார்த்தைகளை நீங்க சொல்லும் போது தான் உங்களோட வாழ்க்கையிலுமே வந்து தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். இல்ல சும்மா எப்ப பார்த்தாலுமே வந்து மனைவி ஒரு நல்ல சமையல் சமைச்சாலும் அதுல ஒரு குறையை கண்டுபிடிச்சிட்டு பிள்ளைகளை பத்தியும் குறை சொல்லிட்டு சமுதாயத்தை பத்தியும் குறை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ந்து அப்படி இருக்கிறவரோட வாழ்க்கை குறைவுடையதாவே இருக்கும். அதனால இன்னையில இருந்து என்ன பண்ணுங்க, நானும் தான் முடிஞ்ச அளவுக்கும் எல்லா சூழ்நிலையிலுமே இருக்கிற நிறைகளை கண்டுபிடிப்போம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணுங்க. எடுத்த உடனே வந்து அதை மாற்ற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அந்த குறைகளை கண்டுபிடிக்கிறதை விட்டுட்டு நிறைகளை கண்டுபிடிச்சு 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 அவங்கள்ட்ட சொல்லுவோம். நிறைகளை மட்டுமே பார்ப்போம். குறைகளை வந்து அப்படி குறை உடையவர்களா இருக்கிற மனிதர்கள்ட்ட தனியா போய் சொல்லுவோம். சரியா? எடுத்த உடனே வந்து அவங்கள போயிட்டு டிமோட்டிவேட் பண்ணாம குறைகளை கண்டுபிடிக்காம நம்ம கண்ணு எப்பவுமே வந்து நிறைகளை காணட்டும், நம்ம மனசும் அந்த நிறைகளால நிறையட்டும். அப்ப நம்ம வாழ்க்கையிலையும் தொடர்ந்து நிறைவான சூழ்நிலைகளையும் சம்பவங்களையும் சந்திப்போம். அதை தான் இறைவனும் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு. இந்த நம்மளோட வளர்ச்சியும் இந்த சமுதாயத்தை வளர்ச்சியும் சேர்ந்து பெரிய அளவுல மாற்றத்தை உண்டு பண்ண முடியும். நன்றி, வணக்கம்.